அனைவருக்கும் வணக்கம். உடல் எடையை அதிகரிக்கக்கூடிய வீட்டு மருந்தை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இளைத்தவனுக்கு எல்லை கொடுன்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே உண்மையான ஒரு விஷயம். எள்ளு சாப்பிட்டா உடல் எடையானது சீக்கிரமாக அதிகரிக்கும். கருப்புத்தோல் நீக்கப்படாத எள்ளு 50 கிராம், வேர்க்கடலை 50 கிராம், பூசணி விதை 50 கிராம். பூசணி விதை நாட்டு மருந்து கடையிலெல்லாம் கிடைக்கும். உளுத்தம் பருப்பு 50 கிராம், பாதாம் 50 கிராம். இந்த 5 பொருளையும் தனித்தனியாக வறுத்து நல்லா ஆறுனதும் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி ஒரு பாட்டிலில் போட்டு வைங்க. இந்த 5 பொருளையும் அதிக அளவில் புரத சத்து, கொழுப்புச்சத்து இருக்குது. இந்த கொழுப்புச்சத்து HDL கொலஸ்ட்ரால்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்புச்சத்து இதில் அதிக அளவில் இருக்குது. இந்த புரதமும் கொழுப்பும் உடல் எடையை ரொம்பவே ஃபாஸ்ட்டாக அதிகரிக்க செய்யும். இந்த பவுடரை நீங்கள் 2 வாரங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடல் எடையானது ஃபாஸ்ட்டாக அதிகரிக்கும். இந்த பவுடரை நீங்கள் பாலில் கலந்து சாப்பிடலாம். பாலில் 1 ஸ்பூன் இந்த பவுடரை கலந்து ட்ரை ஃப்ரூட்ஸான முந்திரி, பேரிச்சம்பழம் ஏதோ ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு ஒரு நாளைக்கு 3 வேளை நீங்கள் குடிச்சிட்டு வரணும். இப்படி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடல் எடையானது சீக்கிரமாக அதிகரிக்கும். சில பேருக்கு பால் பிடிக்காது, அதனால 1 ஸ்பூன் இந்த பொடியில் 1 ஸ்பூன் நெய் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 3 வேளை நீங்கள் சாப்பிட்டு வரலாம். காலையில், மதியம், நைட்டு இப்படி 3 வேளை நீங்கள் சாப்பிடலாம். இல்லை காலையில், ஈவினிங், நைட்டுன்னு 3 வேளை சாப்பிட்லாம். தினமும் 3 வேளை இந்த பவுடரை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடல் எடையானது 2 வாரத்தில் அதிகரிக்கும். 2 வாரத்தில் உங்களுக்கு தேவையான உடல் எடை வந்ததுக்கு அப்புறமா இந்த பவுட்ரு சாப்பிட்றத நீங்கள் மெல்ல மெல்லமாக குறைச்சிட்டே வரலாம். ஒரு நாளைக்கு 3 டைம் நீங்கள் சாப்பிட்டு வந்தவங்க 2 டைம்ஸாக நீங்கள் சாப்பிட்டு வரலாம். அப்புறம் 1 டைம்ஸாக நீங்கள் சாப்பிட்டு வரலாம். இப்படியே குறைச்சிட்டு வந்து 1 வீக்கில் நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாம். இப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 3 டைம் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடல் எடையானது சீக்கிரமாக அதிகரிக்கும். இது உடல் எடையை அதிகரிக்க மட்டும் இல்லாமல் ஆண் மலட்டுத்தன்மையை போக்குறதுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்காங்க. இது மாதிரியான மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.